ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெயில் எப்படி இருக்குது பாருங்கள். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்குமே வெயிலாக தான் இருக்குது. என்னதான் வெயில் அடித்தாலும் கொஞ்சம் டீ குடித்தா தான் நல்லா இருக்குன்றதுனால ஒரு 11:30 போல் எல்லாருக்கும் டீ போட்டு கொடுத்துட்டு பசங்களுக்கு வந்து ஜூஸ் போட்டு கொடுத்தாச்சு. பயங்கரமாக இருக்குது. இப்போ வேலூர்லலாம் வந்து 110 டிகிரி 111 டிகிரின்னு சொல்கிறாங்க. எப்போவுமே வேலூரில் வெயில் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஆனால் இந்த வருஷம் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. வீட்டுக்குள்ளவே இருக்கவே முடியலை. எல்லா வேலையும் முடிச்சுட்டு எல்லோரும் ஒரே ரூமில் போயிட்டு ஏசி ஃபேனுன்னு போட்டு உக்காந்துடுறது. ஸோ ஃபஸ்ட்டு க்ளீனிங்லாம் முடிச்சிடணும். 11 o'clockக்குள்ளே பிரேக்ஃபாஸ்ட் லன்ச் எல்லாமே பண்ணி முடித்து கிச்சனுக்கு பாய் சொல்லிட்டு போயிடணும். அப்போ தான் வந்து இருக்க முடியுது. இல்லைன்னா ஒரே வேர்வையில் நம்மளே வந்து இன்னொரு முறை கிச்சன்லேயே குளிக்கிற மாதிரி ஆகிடுது. ஸோ அம்மா வீட்டுக்கு வந்தால் நான் பண்ணுவேன், ஷெல்ஃப்லாம் க்ளீன் பண்ணுவேன். கிச்சனில் இருக்க ஷெல்ஃப் எல்லாமே நம்ம தான் மாடல் வேர்ல்டுக்கு வந்துட்டோம். ஆனால் அம்மா வீட்டிலலாம் இன்னுமே வந்து நியூஸ் பேப்பர் தான் வந்து ஷெல்ஃப் லைனராக யூஸ் பண்ணுவோம். ஸோ அதெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணியாச்சு. புதுசாக நியூஸ் பேப்பர் போட்டுட்டு எல்லாத்தையும் அடுக்கிட்டு பார்க்கும்போது கிச்சனே என்னமோ புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தது. எல்லா வேலையும் முடிச்சுட்டு சிங்கில் இருக்க பாத்திரம்லாம் கழுவிட்டேன். சமையலும் ரெடி பண்ணி வச்சாச்சு. கவுண்டர் டாப் எல்லாமே வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. நார்மலாக தண்ணி போட்டு துணியில், ஒரு காட்டன் துணியில் தொடச்சி எடுத்தாச்சு. கேஸ் ஸ்டவ்வும் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நம்ம இப்போ வந்து அதுவுமே நம்ம அப்பப்போ எடுத்து அங்கங்கே வச்சுட்டு நம்ம எப்போவுமே பண்ணுற மாதிரி இல்லாமல் சம்மரில் இன்னும் கொஞ்சம் ஆக்டிவாக பண்ணோம் அப்படின்னா நம்ம சீக்கிரமாக வேலையை முடிச்சிடலாம். ஸோ சம்மர் வந்தால் இன்னொரு வேலை எல்லாம் பண்ணுறது வந்து வத்தல் வடகம் இதெல்லாம் போடுவாங்க இல்லையா? ஸோ அம்மா எங்களுக்கு வந்து மிளகா பொடி அரைக்கிறதுக்காக அதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. வறுத்து காய வச்சு அப்பா கொண்டு போய் அரைச்சனும் வந்துட்டார். பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்ல ரெட் கலரில் இருக்குது சாம்பார் எது வச்சாலுமே. ஸோ ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ்க்கு வந்து காலிஃப்ளவர் பக்கோடாவும் காஃபியும் போட்டு குடிச்சு டேவை கம்ப்ளீட் பண்ணியாச்சு.